தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை 2024-25 தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி. 2024-25 ஆண்டில் பயிர் காப்பீட்டு திட்டத்தை செயல்படுத்த ரூபாய் 1775 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். கடைக்கோடி மனிதருக்கும் நல வாழ்வு.
இல்ல, நீங்க
2024-25 ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கை மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு 16 மாண்புமிகு உறுப்பினர்கள் தங்களுடைய கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் அரசுக்கு வழங்கியிருக்கிறார்கள்.
GK Mani அவர்கள் ரொம்ப சத்தம் போடாங்க, தொண்டையில பிரச்சனை இருக்கு, நீங்க உட்காருங்க. உங்க உடல்நிலை எனக்கு முக்கியம், உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, நம்ம பேசிக்கலாம், உட்காருங்க, பேசிக்கலாம், உட்காருங்க உட்காருங்க, உட்கார சொல்லுங்க.
அவர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நம் மாநிலத்தில் திராவிட மாடல் அரசை தலைமையேற்று வழிநடத்தி வரும் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வகுத்து தந்த பாதையில் பயணித்து இந்த நிதிநிலை அறிக்கையில் இடம்பெற்றுள்ள முக்கியமான அம்சங்களை மீண்டும் நான் நினைவு கூற விரும்புகிறேன். பேரவைத் தலைவர் அவர்களே, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நாங்கள் கோட்டையிலே அமர்ந்திருந்தாலும் தமிழ்நாட்டின் கடைக்கோடியில் உள்ள குடிசைகளில் வாழும் மக்களின் நலனில்தான் நாங்கள் அக்கறை கொண்டிருக்கிறோம், அது குறித்தே நாங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறோம் என்று குறிப்பிட்டதைப் போல இந்த அரசுக்கென்று ஒரு மாபெரும் தமிழ்கனவு ஒன்று உள்ளது. அதன் அம்சங்களை முன்வைத்துத்தான் நாங்கள் இந்த நிதிநிலை அறிக்கையை தயாரித்திருக்கிறோம். நிதிநிலை அறிக்கையிலே குறிப்பிட்டு சொன்னதைப் போல சமூக நீதி, கடைக்கோடி தமிழர் நலன், உலகை வெல்லும் இளைய தமிழகம், அறிவுசார் பொருளாதாரம், மகளிர் நலம் காக்கும் சமத்துவ பாதை, பசுமை வழி பயணம், தாய் தமிழும் தமிழர் பண்பாடும் என்கின்ற இலக்குகளை அடிப்படையாக கொண்டு நூற்றாண்டு கண்ட திராவிட இயக்கத்தின் அடிப்படைதான் சமூக நீதி என்பதை இந்த மாமன்ற உறுப்பினர்கள் மிக நன்றாக அறிவார்கள். அந்த சமூக நீதி தத்துவம்தான் இந்த நிதிநிலை அறிக்கையினுடைய ஒவ்வொரு பக்கத்திலும் பிரதிபலித்திருக்கிறது. கடந்த ஒரு நூற்றாண்டு காலமாக தமிழ்நாடு செயல்படுத்தி வரும் மக்கள் மகளிர் நலன் காக்கும் முன்னோடி திட்டங்களின் முத்தாய்ப்பாக 1,15,00,000 குடும்பத் தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமைத்தொகை வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்திற்கு 13,720 கோடி ரூபாய் நிதி இந்த ஆண்டிலே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பதவியேற்றவுடன் முதல் கையெழுத்திட்ட 5 கோப்புகளில் ஒன்று விடியல் பயணத்திட்டமாகும். இத்திட்டத்தின் மூலமாக இதுவரை 440 கோடி பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இந்த திட்டத்திற்காக அரசு இந்த வருடத்திற்கு 3050 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்கிறது என்று, அந்த நிதியை நாங்கள் 3050 கோடி ரூபாய் நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம் என்று நாங்கள் சொல்வதை விட, இந்த திட்டத்தினால் பயன்பெறும் பெண்கள் ஒவ்வொருவரும் மாதம் 900 ரூபாய் சேமிக்கிறார்கள் என்பதுதான் நமக்கெல்லாம் இருக்கக்கூடிய பெருமை.
விலை மதிப்பில்லாத இந்த 900 ரூபாயின் மதிப்பை நாங்கள் நன்றாக உணர்கிறோம். அதை பெறக்கூடிய பயன்பெறக்கூடிய பெண்களும் நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். இந்த நாடே அதை உணர்ந்திருக்கிறது என்று நான் இங்கே தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சியினை பெறுகிறேன். பேரவைத் தலைவர் அவர்களே, பெண்களுடைய உயர்கல்வி பெறுவதற்கான மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் புதுமை பெண் திட்டத்திற்காக 370 கோடி ரூபாய், அதிலே பயன்பெறுவோர் எண்ணிக்கையோ 2,73,000. இதன் மூலமாக புதிய கல்லூரியிலே சேர்ந்திருக்கக்கூடிய மாணவிகளுடைய எண்ணிக்கை 34,460. பெண்களின் உயர்கல்வி பெற வேண்டும் என்ற இந்த திட்டம் மட்டும் இல்லை என்றால் இத்தனை மாணவிகளுடைய எதிர்காலம் என்னவாயிருக்கும் என்பதை கேள்விக்குறியாக நான் உங்கள் முன்னாலே வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். தலைவர் அவர்களே, கல்வி என்ற அறிவாயுதத்தை வைத்துதான் எதிர்காலத்தை நாம் வென்றெடுக்க முடியும். அந்த அடிப்படையில் தான் கல்விக்கு மிகுந்த முக்கியத்துவம் அளிக்கக்கூடிய அளவில் பள்ளிகளுக்கு புதிய வகுப்பறைகள் கட்டிட 1000 கோடி ரூபாய் இந்த அரசால் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. 15,000 திறன் மிகுந்த வகுப்பறைகள் கட்ட 300 கோடி ரூபாய். அரசு பள்ளி மாணவர்களின் சேர்க்கையை அதிகமாக்கும் வகையில் 7.5% உள்ஒதுக்கீட்டின் மூலம் 28,749 மாணவர்கள் அவருடைய முழு கல்வி செலவையும் அரசே ஏற்றுக்கொள்ள 511 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. புதுமை பெண் திட்டத்தைப் போலவே அரசு மாணவர்கள் பயன்பெறும் வகையில் தமிழ் புதல்வன் திட்டத்திற்காக 360 கோடி ரூபாய். அரசு பள்ளி மாணவர்கள் வெளிநாட்டில் பட்ட மேற்படிப்பை தொடர உதவித்தொகை என அரசு பள்ளி மாணவர்களை சிகரம் தொட வைக்க பல்வேறு முயற்சிகள் இந்த நிதிநிலை அறிக்கையில் இடம்பெற்று மக்களிடத்திலே பெரும் வரவேற்பை பெற்றிருக்கின்றன. தலைவர் அவர்களே, ஒரு ஆணாதிக்க சமுதாயத்தில் கணவரை இழந்த பெண்கள், தந்தையை இழந்த குழந்தைகள் காப்பாற்றப்பட வேண்டியவர்கள் என்ற கருத்துக்கள் உண்டு. ஆனால் கள நிலவரப்படி தாயை இழந்த பல குழந்தைகள் கேட்பாரற்று வாழ்ந்து வருவது இன்று தெரிய வருகிறது. எனவேதான் அவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த புதிய வறுமை ஒழிப்பு திட்டத்தில் ஆதரவற்றோர், ஒற்றை பெற்றோர் குடும்பங்கள், மனநலம் குன்றியோர், மாற்றுத்திறனாளிகள் கொண்ட குடும்பத்திற்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களுக்கு உரிய உதவிகள் எல்லா வகையிலும் வழங்கப்படும். புற உலக சிந்தனையற்ற மதியிறுக்கம் கொண்டவர்களுக்கு 25 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உயர்திறன் மையம் அமைக்கப்படும் என்கின்ற அறிவிப்பு இன்று நாடு முழுவதும் மிகப்பெரிய பாராட்டை பெற்று வருகிறது. திருநங்கைகளாக தங்களை அறிவித்துக் கொண்டவர்கள் கல்லூரி படிப்பை பெற்றோர் மற்றும் உறவினர் ஆதரவின்றி தொடர முடியாத சிக்கல் குறித்து நாளிதழிலே வெளிவந்த செய்தி ஒன்றை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்றபோது அவர்களுக்கென்றே ஒரு தனியாக திட்டம் ஒன்றை வகுப்பதற்காக அவர்கள் உத்தரவிட்டார்கள். முதலமைச்சருடைய ஆலோசனைப்படிதான் திருநங்கையாக கல்லூரி படிப்பு முழு கல்வியும், திருநங்கையாக இருக்கக்கூடியவருடைய கல்லூரி படிப்பு முழு கல்வி செலவையும் அரசே ஏற்கும் என்ற அந்த அறிவிப்பு நிதிநிலை அறிக்கையில் இடம்பெற்றிருக்கிறது.
ஒரு நாளிதழிலே வந்த ஒரு பெட்டி செய்தி கொள்கை முடிவாக மாறக்கூடிய ஒரு அதிசயம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் நிகழ்ந்திருக்கிறது என்பதை நான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். தமிழ் சமூகத்தின் கடைக்கோடி தேடிச் சென்று உதவுவதுதான் சமூக நீதி தத்துவத்தின் திராவிட மாடல் அரசினுடைய அடிப்படை கொள்கை. தலைவர் அவர்களே, கனித்தமிழ் மாநாடு நடத்தி புதிய மென்பொருள் தொழில்நுட்பம் உருவாக்க உரிய நிதி இந்த நிதிநிலை அறிக்கையிலே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அறிவியல் தமிழ் அறிமுகப்படுத்தப்பட்டு முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில் இந்த அரசு பயணித்து வருகிறது என்பதற்கு இது ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய பசுமை வழி பயணத்தை செம்மைப்படுத்திட பசுமை ஆற்றல் உருவாக்கிடவும் கடற்கரைகளை பாதுகாத்து நெய்தல் மீட்சி இயக்கம், கான்கிரீட் கட்டடங்களிடையே பசுமை பரப்பை உயர்த்திட நகர்ப்புற பசுமை இயக்கம், அடையாறு நதியை சீரமைப்பதற்கு மட்டுமின்றி தமிழ்நாடு முழுவதும் நதிக்கரை மேம்பாடு, நீலக்கொடி கடற்கரைகள், மின் பேருந்துகள் என பசுமை முயற்சிகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. தமிழ்நாடெங்கும் கட்டமைப்பு திட்டங்கள் குறித்தான அறிவிப்புகள் இந்த நிதிநிலை அறிக்கையில் இடம்பெற்றிருக்கின்றன. சென்னை மட்டுமின்றி தமிழ்நாட்டின் முக்கிய நகரங்களில் சாலைகள், உயர்மட்ட பாலங்கள், புதிய குடிநீர் திட்டங்கள், வடசென்னை வளர்ச்சிக்கான சிறப்பு நிதி, 3000 புதிய பேருந்துகள் என தொலைநோக்கு திட்டங்கள் பலவும் இதில் இடம்பெற்றிருக்கின்றன. புதிய தொழில் வளர்ச்சியை உருவாக்கிட சிப்காட், சிட்கோ நிறுவனங்கள் மூலம் புதிய திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜவுளி தொழிலை நவீனமாக்க ஒரு திட்டம், அந்த தொழில் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல தொழில்நுட்ப ஜவுளி குறித்த ஒரு புதிய திட்டமும் கொள்கையும் இப்போது இந்த மாமன்றத்திலே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பழங்குடியினர் மொழியிலையும் பாதுகாக்க ஒரு திட்டம் மிக சிறப்பான வகையிலே உருவாக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு மாபெரும் தமிழ் கனவுகளை முன்வைத்து செதுக்கப்பட்ட இந்த நிதி அறிக்கையில் இடம்பெற்றிருக்கும் அறிவிப்புகள் தமிழர்களின் வாழ்வை வளம் பெறச் செய்யும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம்.